ஏய் தம்பி, டேய் டேய் டேய், சொல்லாத நீ அதை.
எல்லாம் பண்ண முடியும், புரியுங்களா?
ஏன் பப்ளிக்ல ஒரு எம்பி எடுக்காங்க, என்ன எடுக்க வேணாம்னு சொல்றீங்க? யாருங்க நீங்க?
உள்ள இருந்தா வாங்கிட்டோம், போன் வாங்கிட்டோம், வாங்கிட்டோம்.
போட போட கேட்போம்.
போராட்டத்தை நடத்தி இன்று உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி இருக்கிறது. இந்த பதினைந்து மாத காலம்ங்கிறது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, அவர்களை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப எளிதான காலம் கிடையாது. ரொம்ப கடினமான காலம், ஒரு தனிமையான ஒரு துயரமான காலம். அப்படி இருந்தாலும் பாஜகவோடு எந்த விதமான சமரசம் செய்து கொள்வதில்லை, அவர்களுடைய அராஜகத்திற்கு அடிபணிவதில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து ஒரு அசைக்க முடியாத மன உறுதியோட போராடி அவர் இந்த வெற்றியை இன்று பெற்றிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ச்சியாக வந்து அமலாக்கத்துறை இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த எதிர்கட்சி தலைவர்களை குறிவைத்து ஒரு அராஜகமான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டுமல்ல, இதற்கு முன்பு முதலமைச்சர்கள், எதிர்கட்சியின் தலைவர்கள் பலரும் இதே போல அராஜகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் அனைவருமே இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விடுதலையின் போதும் அமலாக்கத்துறைக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. குறிப்பா பி எம் எல் ஏ சட்டம், செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அந்த அந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. மிக நிச்சயமாக ஆஹ் அந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்படும் நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அனைத்து தலைவர்களுமே கடுமையாக போராடி இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ அழுத்தங்களுக்கு இடையிலும் ஒரு உறுதியான கொள்கை நிலைப்பாட்டோடு நின்றிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, ஒரு கட்சி வந்து யார் மீதும் ஒரு கட்சி வந்து யார் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்ய முடியாது. ஒரு சட்ட நீதிபதி உட்பட்ட அமைப்புகள் தான் வழக்குகளை பதிவு செய்ய முடியும். அப்படி அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கு தான் சட்டத்திற்கு உட்பட்டு இல்லைன்னு நம்ம சொல்றோம். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆட்சியில் இருக்கிற அந்த மாநில அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு தலைமைச் செயலகத்துல அத்துமீறி அனுமதி இல்லாமல் அராஜகமாக அமலாக்கத்துறை நுழைந்து இந்த மாதிரியான ஒரு வழக்கை போடுறாங்க. அதை தான் நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம். அதற்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக நிச்சயமாக பதிலடி கொடுத்திருக்கிறது. இதை நான் வரவேற்கிறேன். நன்றி.
இல்ல, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒருவருக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை கூட அவங்க தொடர்ந்து தடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு உடல் நலம் சரியில்லாம இருந்த காலகட்டத்துல கூட அவரை எப்படி வந்து அமலாக்கத்துறை கைது செய்ததுங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு அமைப்பாக அமலாக்கத்துறை செயல்பட்டு இருக்குது. அமலாக்கத்துறை மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குற ஒரு அரசு அமைப்பாக இல்லாமல் ஒரு பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட்டு இருக்குது. அதற்கு எதிரான விமர்சனங்களை தான் வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் மீது உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறார்கள். இனியாவது அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமை அமைப்புகள் ஒரு அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். பாஜகவுக்கு ஒரு அடியாளாக செயல்படக்கூடாது. நன்றி. இல்ல, மிக நிச்சயமாக வந்து அவர் ஒரு நல்ல சிறப்பான அமைச்சராக செயல்பட்டிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த அரசியல் களத்தையும் மிக தீவிரமாக செயல்படக்கூடியவர்ங்கிற பேரை எடுத்திருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட ஒருவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராக வருவது வந்து தமிழ்நாட்டுக்கும் நல்லதுதான். அதே மாதிரி karur க்கு, கொங்கு மண்டலத்துக்கு இன்னும் அது சிறப்பானது நான் நினைக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.